அருட்பெரும் ஜோதி. குருஜி, நீங்கள் இந்த லெஃப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி விரலில் ஒரு ரகசியத்தை சொல்லி ஒரு மோதிரம் போட சொன்னீங்க. நான் என்ன மோதிரம் போடணும் அப்படின்னு கேட்டுட்டு ஒருத்தர் தனிநபர் ஆலோசனை வந்திருந்தாங்க. நான் எதுக்குங்க பர்சனல் கன்சல்டிங்கெல்லாம் வரேங்க, ஃபோனில் கேட்டாவே யூடியூப்பில் கேள்வியை கேட்டாவே பதில் தந்துடுவனே அப்படின்னு சொல்லியிருந்தேன். பரவாயில்லைங்க, உங்களை பார்த்து வாய்ப்பு இருந்தால் உங்கள் கையாலேயே வாங்கணும் அப்படிங்கிறக்காக வந்தேன். நாங்கள் அவருக்கு என்ன கன்சல்ட் பண்ணணும் அதைத்தான் உங்களுக்கும் இந்த கன்சல்டிங்கில் தரேன். என்னை நீங்கள் வந்து கோவை, சென்னை மற்றும் ஜூமில் பர்சனல் கன்சல்டிங் எடுத்துக்க முடியும். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்க. இப்போ அவரோட கேள்விக்கு நம்ம போகலாம். உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, அதில் நீங்கள் வெள்ளி மோதிரம் போடுறதே உங்களுக்கு சுக்கிரனோட அருளை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு எதிர்பாராத பணம் சார்ந்த தொடர்பை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு எதிர்பாராத பரிசு பொருட்களை, புத்தாடைகளை, பொன் சார்ந்த விஷயங்களில் வெற்றி ஏற்படுத்தி தரும். அதுவும் மிக முக்கியமாக கோமதி சக்கரம் என்கின்ற ஒரு சக்கரம். இது வலம்புரி சங்குக்கு சமமானது. கோதாவரி, கங்கை போன்ற இடங்களில் இமயமலையிலிருந்து வரக்கூடிய சில சூட்சமமான சங்குல ஒரு வகை. இது வந்து கோமதி கல்லுன்னு சொல்லுவாங்க, கோமதி சக்கரம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சக்கரத்தில் வந்து அதில் சில சுழி இருக்குது. இதை நான் பிள்ளையார் சுழி அப்படின்னு சொல்லுவேன். அந்த சுழி சரியாக வந்து நேர்கோட்டு சுழியாக இருக்கக்கூடிய கோமதி சக்கரத்தை எடுத்து சங்கடஹர சதுர்த்தி வளர்பிறையிலையும் தேய்பிறையிலையும் வரக்கூடிய சதுர்த்திகளை எடுத்து விநாயகருக்கு பூஜை பண்ணி அதற்கப்புறம் சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமை காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள சுக்கிர ஓரையில் வெள்ளியை வாங்கி அந்த வெள்ளியில் இந்த மோதிரத்தை வச்சு தரும். அது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா அட்ஜஸ்டபிள் சைஸ், சின்ன விரல்காரங்களும் போட்டுக்கலாம், பெரிய விரல்காரங்களும் போட்டுக்கலாம். ஸோ அதை நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி விரலில் போடுறதுனாலேயே உங்களுக்கு ஒரு நல்ல செல்வ செழிப்பான மாற்றங்கள் வருவதை பார்ப்பீர்கள். நார்த் இந்தியாவில் நிறையா மார்வாடிகள், ஏன் அமிதாப் பச்சனை இந்த மோதிரம் போட்டு பெரிய அளவில் ஃபேமஸ் ஆச்சு. அதற்கப்புறம் தான் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ராசிக்கள் இருக்கிறவங்கள இதை ப்ரொமோட் பண்ணுறாங்க. இது யாரும் ப்ரொமோட்டே பண்ண வேண்டாம், நீங்களே டெஸ்ட் பண்ணி வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நம்ம கிட்ட சுக்கிர ஓரையில் வளர்பிறை அண்ட் தேய்பிறை சதுர்த்தியில் வச்சு பூஜை பண்ணி மந்திர உருவேற்றிய வெள்ளி கோமதி சக்கர மோதிரம் கிடைக்கும். அதே மாதிரி நம்மகிட்ட வெள்ளியில் ராகு கேது மோதிரமும் கிடைக்கும். அதுவும் நாக வடிவத்தில் அழகாக இருக்கக்கூடிய ராகு கேது மோதிரம். ஸோ இந்த இரண்டு வெள்ளி மோதிரங்களையுமே நான் தனிப்பட்ட முறையில் வரவங்களுக்கு அவங்க பேரு ராசி நட்சத்திரத்தில் மந்திர உருவேற்றி பிரசாதத்தோட எனர்ஜைஸ்டு பண்ணித்தரேன். உங்களுக்கும் தேவைப்பட்டால் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்க. ஒவ்வொரு மனிதனுக்குமே பல்வேறு விதமான ஆன்மீக சந்தேகங்கள், ஆன்மீக கேள்விகள் இருக்கும். அது வாழ்வியலுக்காகவும் இருக்கும் அல்லது முன்னேற்றத்துக்காகவும் இருக்கும். அந்த இரண்டுக்குமே நான் தனிநபர் ஆலோசனைகள் மூலமாக வழிநடத்திக்கிட்டு இருக்கேன். உங்கள் வாழ்க்கையிலும் அதற்கான வழிமுறைகள் வேண்டுமென்றால் என்னை நீங்கள் சந்திக்கலாம். என்னை தொடர்பு கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, 100 நாளில் எளிய முறையில் சித்தர்களின் வழிமுறையில் நான் வழி நடத்துகிறேன். நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை போய் உடனே செஞ்சீங்கன்னாவே பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கும் மாற்றம், முன்னேற்றம், செல்வ செழிப்பாக என்னை சந்திக்கலாம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.